திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகாமையில மாங்கரை அப்படிங்கிற ஒரு ஊர். அங்க ஒரு 6 பேர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெட்டுப்பட்டுட்டாங்க, அங்கு பதட்டமான சூழல் நிலவுது அப்படின்னு நேற்று மாலை வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் பகிரப்பட்டுட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே நாம அங்க தொடர்பு கொண்டு என்னங்க இந்த மாதிரி அந்த பகுதியில இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இன்னும் பெருசா வெளியிலேயே வரல, வெளியிலேயே தெரியல அப்படின்னு விசாரிச்ச பொழுது அது நேற்றைய முன்தினம், அதாவது வெள்ளிக்கிழமை வந்து அந்த சம்பவம் நடந்திருக்கு. 24 மணி நேரத்திற்கு மேலாகியும் அந்த தகவல் வந்து வெளியிலேயே யாருக்கும் தெரியாம பாத்துக்கப்பட்டு இருக்கு, ரொம்ப கவனமா பாத்துக்கப்பட்டு இருக்கு. இந்த வாட்ஸ்அப் செய்தியும் கூட சும்மா ஒரு 4 வரி போட்டோ ஆதாரங்களோ வீடியோ ஆதாரங்களோ பாதிக்கப்பட்டவங்களுடைய புகைப்படங்களோ இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் நடந்துச்சுன்னா 5 நிமிஷத்துல செல்போன்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் வரைக்கும் வந்துருது, காவல்துறையினுடைய அறிக்கை வந்துருது. பெரிய அளவுக்கு நம்மளால வந்து அந்த செய்திகளை பெருசா தேட வேண்டியதுல தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா திண்டுக்கல்ல 6 பேர் வெட்டுப்பட்டிருக்காங்க, இந்த தகவலும் உண்மை, அதை பத்தி பெருசா செய்திகளே வரலையே அப்படின்னு மேலும் மேலும் கேட்கும் பொழுது நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள் அங்க வருது. முதல்ல அந்த ஊர்ல என்ன நடந்தது, இந்த சம்பவம் என்ன நடந்ததுங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். நம்ம விசாரிச்ச அளவுக்கு என்னவா சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து ஒரு 300ல இருந்து 350 குடும்பங்கள் வரை அந்த ஊருக்குள்ளேயும் தோட்டங்கள்லையும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க வசிக்கிறாங்க. ஓரளவுக்கு எல்லாம் தோட்டம் காடெல்லாம் வச்சுட்டு ஓரளவுக்கு ரொம்ப பெரிய வறுமையில இல்ல, நார்மலா இருக்கிறாங்க. அங்க நாயக்கர் சமூகம், அருந்ததியர் சமூகம், மூப்பனார் சமூகம் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் நிறைய நிறைய இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறாங்க. அங்க ஒரு அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க சுசீலாங்கிற பேர்ல ஏற்கனவே அங்கன்வாடி பணியாளரா இருந்திருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில அவங்க வந்து தன்னுடைய பணியை இழந்திருக்கிறாங்க. இழந்ததுக்கு பின்னால அவர்கள் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றாங்க அங்க. அது இல்லாம சீட்டு பிடிக்கிற வேலையெல்லாம் செய்யறாங்க. அவங்க என்னன்னா ஒரு பண்டாரம் சமூகத்தை சேர்ந்தவங்களுடைய வீட்டுல வாடகைக்கு இருக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற வந்து அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவர்களோ வேற யாரும் அங்க இல்லை. அவங்க சீட்டு போடுறதுல முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். 100 குடும்பங்களுக்கு மேல அவங்க கிட்ட சீட்டு போட்டிருக்காங்க. இப்ப அந்த அவங்க குடி இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டினுடைய எல்லை, அந்த எல்லைக்கு அருகாமையில் மாரிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவருடைய வீடு. இவங்க விறகு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அடுக்கி வைக்கும் பொழுது அவங்களோட வீடு பக்கம் வந்து விறகு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வாய் தகராறு ஏற்பட்டிருக்கு. நான் எந்திரிச்ச உடனே விறகு முகத்துல முழிக்கிறதா அப்படின்னு. அப்புறம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த விறகை வந்து கொஞ்சம் நகர்த்தி அடுக்கி வச்சிருக்காங்க. இது அப்படியே இருந்திருக்கு. அவங்களுடைய மருமகன், அதாவது சுசிலா அவருடைய மருமகன் வந்து மூத்த பெண்ணினுடைய கணவர் பேரு சுரேஷ். அவர் வந்து திமுகவுல மாவட்ட அளவுல ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. ஐ பெரியசாமியினுடைய நெருக்கமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களும் வந்து ஐ பெரியசாமியினுடைய உறவுக்காரவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவரும் சேர்வை தான், உறவுக்காரவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு பக்கத்துல அணைப்பட்டிங்கிற ஊர்ல தான் அந்த சுரேஷ்ங்கிறவர் வந்து அவரும் சாராயம் விற்கிறதா சொல்றாங்க. சாராயம் மீன்ஸ் அந்த டாஸ்மாக்ல இருந்து வர சரக்குகள்ல 2ஆம் நம்பர் வியாபாரம் லோக்கல்ல சொல்லுவாங்களாம். அதாவது அதுல ஏதோ கலந்தெல்லாம் விற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. பட் அவர் வந்து கடைகள் அடைச்சதுக்கு பின்னால, கடைகள் திறக்கிறதுக்கு முன்பே அந்த மாதிரி சாராயம் விற்கிறதா சொல்லப்படுது. இப்ப இந்த சூழ்நிலையில அன்று சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு நள்ளிரவுல ஒரு 20 பேருக்கு மேல திபு திபு திபுன்னு ஆளுக அருவாகத்தியோட ஊருக்குள்ள நுழைஞ்சு, ஊருக்குள்ளன்னா சும்மா நேரடியா நுழையல, ஏற்கனவே இவங்களோட தொடர்புல இருக்கக்கூடியவங்களை பேசி அவங்க மூலமா வந்து ஒண்ணு சேர்ந்து வராங்க. வந்த உடனே வெட்டுறாங்க. அதுல ஒரு குழந்தையினுடைய விரல் 3 விரல் துண்டிக்கப்படுது. ஒரு பெண்ணினுடைய கரு கலை அபார்ட் ஆயிடுறாங்க. மொத்தம் 7 பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல அந்த மாரிமுத்து சம்பந்தப்பட்ட அந்த வீட்டுக்காரர் இருக்காலே அவருக்கெல்லாம் நல்ல காயம் ஏற்பட்டு அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வர்றாரு. அதுல ஒரு 3 பேருடைய சூழல் கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருக்குங்கிறாங்க. தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய சம்பவம் அந்த இடத்துல நடந்திருக்கு. இங்க எப்படி இந்த செய்திகள் வெளியில வராம இருக்குது அப்படின்னு நம்ம மேலும் மேலும் விசாரிச்சோம்னா, வழக்கறிஞர்கள் இந்த மாதிரியான தரப்புல விசாரிச்சோம் அப்படின்னா, காவல்துறை தரப்புல இது அமைச்சரனுடைய இதுல இருக்கு, நாங்க எதுவும் சொல்ல முடியாது. ஈவன் அந்த பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அவங்கள பார்க்க கூட அனுமதி இல்லை, ஊருக்குள்ள போய் யாரும் பெருசா விசாரிக்கிற அனுமதி இல்லை, போலீஸ் பீட் போட்டு அவங்க இதா இருக்கிறாங்க, உள்ள போறவங்களை போட்டோ எடுக்க கூடாதுன்னு காவல்துறை நிர்பந்திக்குது. சம்பவம் நடந்து இன்றோடு 3 நாள் ஆயிடுச்சு. இந்த 3 நாள்ல ஈவன் அந்த பகுதியெல்லாம் நல்ல திமுகவினுடைய ஆதரவாளர், அவங்க வந்து ஐபியினுடைய மிக தீவிரமான ஆதரவாளர்களாக அறியப்படுவாங்க. அந்த பேரா அது அவருடைய தொகுதி. இப்ப நமக்கு என்னன்னா, சம்பவம் நடந்தது அவருடைய தொகுதி, அந்த உறவுக்காரவங்க, அவருக்கு நெருக்கமானவங்க அப்படின்னு அந்த அங்க இருந்து தகவல் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, தன்னுடைய தொகுதியில இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததை இந்நேரம் காவல்துறையை முடுக்கி விட்டு இந்நேரம் அந்த குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்கணும். 20க்கும் மேற்பட்டவர்கள் அருவா கம்பு ஆயுதத்தோட ஊருக்குள்ள நுழையிறாங்கன்னா அவங்க ஏதோ ஜஸ்ட் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா வந்த ஆட்கள் மாதிரி தெரியல. அவங்க வந்து போதையோட ஈவன் கூலிப்படையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. ஏன்னா 20 பேர் சேர்ந்து ஒரே ஒரு ஆள் குடியிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவா வந்து இங்க வந்து அருவாள் எடுத்து வெட்டிட்டு போற அளவுக்கு இருக்கு அப்படின்னா, மட்ட ஒரு விறகு அடி விற்கிற பிரச்சனைக்கு வெட்டருவாள் எடுத்து வெட்டுவோம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா, அதை ஏற்பாடு செய்த அந்த சுரேஷ்ங்கிறவர் எவ்வளவு மோசமான நபரா இருப்பாரு, அந்த வந்தவர்கள் என்ன பின்னணியோட இருப்பாங்க. இந்நேரம் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியா இருந்துச்சுன்னா இது ஒரு செய்தி. ஆனால் திண்டுக்கல்ல 20 பேர் வந்து வெட்ட வர்றாங்க அப்படின்னா அது ஆச்சரியமான செய்தி. அப்ப இதை வந்து இந்நேரம் அமைச்சருடைய தொகுதி இந்நேரம் அதை வந்து துப்பு துலக்கி கண்டுபிடிச்சு இந்நேரம் குற்றவாளிகளை கைது செய்து அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள், அவருக்கு மட்டுமே ஓட்டு போட்டுட்டு இருக்கிற மக்களுக்கு இந்நேரம் நீதி வாங்கி கொடுத்துருக்கணும். ஆனா செய்தியே வெளியில வராத அளவுக்கு, ஒரு புகைப்படம் கூட வெளியில வராத அளவுக்கு 2-3 நாட்கள் இதை தாக்காட்ட போதுதான் அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதாவது இது அமைச்சர் தொடர்பு இருக்கு, அமைச்சர் வந்து பேசிக்கலாங்கிறாரு, தூது அனுப்புறாரு, அப்படி இப்படி எல்லாம் சொல்றாங்க. அது அப்படியே இருந்தாலும் கூட அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமா இது இன்னும் அவர் இருக்க தொகுதியில இந்நேரம் விசாரணையை தீவிரப்படுத்திருக்கணும், அவரே நேரடியா தலையிட்டு இருக்கணும். 6 பேரை வெட்டி அதுல 2-3 பேர் செத்து போயிட்டாங்கன்னா அல்லது ஸ்பாட்ல ஒரு ஆள் இறந்திருந்தாருன்னா எவ்வளவு பெரிய இஷ்யூவா இருக்கும். இப்பவும் அவங்க எல்லாம் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில தான் இருக்கிறாங்க. அப்ப அமைச்சர் நேரடியாக தலையிட்டு இதை ஏன் முன்னெடுக்கல? அப்ப அமைச்சருடைய கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய அமைச்சரோட உறவினர்கள் அதனால அந்த தாட்டியத்துலதான் அவங்க பண்றாங்க அப்படின்னு இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் மீது நமக்கே ஆமா அப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு இருக்கா இல்லையா? 3 நாட்கள் தமிழ்நாட்டுல வேற எங்காவது ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் கூட 3 நாள் வெளியில தெரியாம இருக்குதா? இப்போ வரைக்கும் அந்த ஊடகங்கள் அந்த பக்கம் போகாம இருக்குது, ஊடகங்கள் ஒரு செய்தி வெளியிடாம இருக்குன்னா இது ஒரு பெரிய அரசியல் பலம் உள்ளவருடைய தலையீடு இல்லாமல் எப்படி இருக்கும்? இந்த கேள்வி எல்லோருக்கும் சாதாரண எழுது இல்லையா? இங்க பிரச்சனை எங்க இருக்குன்னா இந்த மக்கள்கிட்ட இருக்கு. இதே போலதான் கச்சநத்தம், அங்க ஒரே ஒரு குடும்பம் தான் இருந்தது. இவங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய ஆடு கோழியை வந்து அவங்க திருடி தின்னுடுறாங்க, கஞ்சாவை வந்து ஊருக்குள்ள கொண்டு வந்து விற்கிறாங்க, கஞ்சா போதையிலேயே அங்கங்க அலம்புறாங்க, அலம்பல் பண்றாங்க அப்படின்னு ஒரே ஒரு நாள் தட்டி கேட்கறாங்க. தட்டி கேட்டதுக்கு அங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையாகி 4 பேர் வந்து உயிரிழந்தாங்க. அது இன்னும் நம்ம மனசுக்குள்ளேயே வடுவா இருக்கு. அப்ப இந்த மாதிரியான வன்முறை அராஜக போக்கு, ஒரே ஒரு அந்த ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுற கதையா இவங்க நல்ல மனசோடு அவங்கள வந்து தங்க வச்சிருக்கிறாங்க, அவங்க பாத்துருக்கிறாங்க, அவங்க வீட்டு நல்லது கெட்டதுல இவங்க கலந்துருக்கிறாங்க, ஆதரவா இருந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு ஆள் இருக்கக்கூடிய அந்த லேடிட்ட இவங்க எல்லாம் சீட்டு போட்டு 100 பேருடைய சீட்டு பணம் அங்க இருக்கு. இப்ப இந்த பிரச்சனைக்கு போராடணும், இந்த பிரச்சனைக்கு ஏதாவது பேசணும், இந்த பிரச்சனை சம்பந்தமா ஏதாச்சும் வெளியில வரணும் அப்படின்னாலும் கூட இப்படியே இந்த பொம்பளை போயிடுச்சுன்னா அந்த சீட்டு பணத்தோட போயிருமேங்கிற பயத்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா இப்ப இந்த மக்களை நம்ம என்ன சொல்றது? இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு கண்ணிருந்தும் குருடர்களாக நாட்டுல என்ன நடக்குது, ஒவ்வொருத்தவங்க எவ்வளவு தெளிவா இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சமூக பின்னணியை எப்படி வலுப்படுத்துறாங்க, சமூக பின்னணியோடு எப்படி இருக்கிறாங்க, அவங்க இப்பவும் கூட கச்சநத்தத்துல எப்படி பயமுறுத்தி வைக்கணும், நம்மளை எதிர்த்து பேசுற அளவுக்கு உங்களுக்கு வந்துருச்சா அப்படிங்கிற அந்த மனப்போக்குல எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சோ அந்த தாக்குதல் வந்து கொலை செய்யணுங்கிற நோக்கத்தோட நடந்ததை விட இனிமேல் நம்மளை எதிர்த்து கேட்கக்கூடிய துணிச்சல் யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட நடந்ததுதான். அதே கோப்புலதான் இந்த ஊர்லயும் இதை வந்து அந்த சுரேஷ்ங்கிற நபர் வந்து அரங்கேற்றி இருக்கிறார். அப்ப இந்த பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? மக்கள்கிட்ட தான் இருக்கு. இந்நேரம் இதை வந்து இப்ப வந்து புதிய தமிழகம் தலையிட்டு அதை போராடணும், அதை வந்து செய்யணும், முன்னால நின்று பண்ணணும் அப்படின்னாலும் கூட இந்த மக்கள் என்ன மாதிரி இருக்கிறாங்கன்னு பாருங்க. 3 நாள் ஆயிடுச்சு. நேரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு தொடர்பு கொண்டு, ஏன்னா அவங்களும் திமுக காரவங்க இவங்களும் திமுக காரங்களா, அதனால ஏன் பெருசு பண்றீங்க அப்படின்னு கேட்கறாங்களா காவல்துறை தரப்புல இருந்து. இப்ப இது எப்படி இருக்கு? அப்ப இந்நேரம் வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு சமூக ரீதியான பிரச்சனை சாதியின் பேரால் நடக்குது. அப்ப இதை வெளியே சொல்லி இன்னும் இந்த ஜனநாயக நாட்டுல இந்த காலத்திலும் 2024லயும் 20 பேர் ஒரு குடும்பத்தை தாக்குறதுக்கு அப்ப அந்த பொருள் செலவு என்ன, அவங்களுக்கு பொருளாதாரம் எந்த அளவுக்கு செலவு பண்ணிருக்கணும், அவங்க எந்த அளவுக்கு போதையோட இருந்திருக்கணும், அப்ப எவ்வளவு குற்றப்பின்னணி உள்ளவங்களாக இருந்திருக்கணும். போனவங்க போய் கதவுல எல்லாம் டம்மு டம்முன்னு கொத்தி இருக்கிறாங்க, குழந்தை பெண்கள்னு கூட பார்க்காம தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அப்பட்டமான மனித உரிமை மீறல். இதே மணிப்பூர்ல நடந்தா, ஒரிசால நடந்தா, அங்க நடந்தா, இங்க நடந்தா கொடி பிடிச்சு கோஷம் போடுற திமுக, அந்த திமுகவுடைய அமைச்சர் அமைச்சருடைய தொகுதியில அவருக்கு ஓட்டு, ஊரே அவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்பேற்பட்ட பகுதியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு.
என்ன இப்ப இவங்க போய் காது ஊத்து கல்யாணம்னா பத்திரிக்கை கொடுத்து 5000 10,000 அவர்கிட்ட டொனேஷன் வாங்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைனா அதுவும் அவருக்கு சொந்தக்காரவங்க லேடி, அதுவும் திமுகவுடைய மாவட்ட அளவுக்கு பொறுப்புல இருக்கவங்களை எதிர்த்து போராடணும்னா முதுகுல எலும்பு உடைஞ்சிருது. அப்படி ஆக்கி வச்சிருக்குது அந்த கட்டமைப்பு. அப்ப அந்த குனிந்த முதுகுகள் நிமிரக்கூடியாத சூழல்ல அந்த 5000 10,000 இந்த பத்தாவதுக்கு சீட்டு லட்ச ரூபா கணக்குல சீட்டு வேற போட்டு வச்சிருக்காங்க. 300 350 குடும்பங்கள் நல்ல செட்டிலான நல்ல ஓரளவுக்கு நல்ல நிலைமை இருக்கக்கூடிய குடும்பங்கள், ஒரே ஒரு குடும்பத்தை சேர்ந்த லேடிய எதிர்த்து பேசிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து 20 பேர் சேர்ந்து ஊருக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்தி போயிருக்கிறாங்க. அதுக்கு சட்ட ரீதியாகவோ ஜனநாயக ரீதியாகவோ மக்கள் மன்றத்திலேயோ சமூக தளத்திலோ எந்த விதமான இதுவும் தீர்வும் இன்னும் கிடைக்காம இருக்குது. 3 நாள் ஆகி அந்த லேடியை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டதா தகவல் சொல்றாங்க. அந்த லேடி வெட்டல, அந்த லேடியை எதிர்த்து பேசிட்டாங்கன்னு அவங்க மருமகனுக்கு தகவல் போய் மருமகன் தூண்டுதலின் பேரில் மருமகன் தான் ஆளையே கூப்பிட்டு வந்திருக்கிறார். அந்த மருமகன் எங்க, அந்த 20 பேர் எங்க? இது என்ன மாதிரியான அராஜக போக்கு? இது வந்து கேட்கறதுக்கே எவ்வளவு அநியாயமா இருக்கு, கேட்கறதுக்கே எவ்வளவு பதட்டமா இருக்கு. தவறு முதல்ல இந்த மக்கள் புறம் இருக்கு. இந்த மக்கள் இந்த வெகுளித்தனத்தோடு இருக்கிறது, எல்லோரையும் ஆதரிக்கிறது. ஆனால் எல்லோரும் அவ்வளவு வெகுளித்தனமா இல்ல. சமத்துவம், சகோதரத்துவம், எல்லாரும் ஒண்ணு முன்னு, சாதி ரீதியான பாகுபாடு இருக்கக்கூடாது, சாதி இல்ல சாமி இல்லைன்னு எவன் என்ன சொன்னாலும் அந்த கருத்தை உள்வாங்கிக்கிட்டு ஜனநாயக ரீதியான மனோபாங்கை வளர்த்துக்கிட்ட இந்த மக்கள் அதே சாக்காக தன்னை அடிமையா இருக்கிறது கூட உணராம இருந்தா எப்படி இருக்கும்? இந்த 6 பேரும் செத்து போயிருந்தா பெரிய இழப்பு தானே. அதுக்கப்புறம் ஐயோ அம்மானாலும் வருமா, என்னன்னாலும் வருமா? மீண்டும் அடுத்த தேர்தலில் இதே போல வருவாங்க. ஓட்டு போடுறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்கிற அந்த மமதை தானே இதே அவங்க சமூகத்துல இது மாதிரி நடந்துருச்சு. நேரம் என்ன ஆயிருக்கும், என்னென்னவா ஆயிருக்கும். தமிழ்நாடு முழுவதும் இந்நேரம் வந்து வைப்ரேட் ஆயிருக்கும், மீடியாக்கள் பேசியிருக்கும், அதுவா இதுவான்னு ஆயிருக்கும். நேரம் அந்த சங்கங்கள் கொந்தளிச்சு கொதிச்சு போய் இந்நேரம் மேடையை போட்டிருப்பாங்க. எங்ககிட்ட எத்தனை கோடி பணம் இருக்குன்னு தெரியுமான்னு பேசியிருப்பாங்க. அப்ப சமூக ரீதியான ஒரு ஒற்றுமை, அரசியல் ரீதியான புரிதல் ஏதும் இல்லாத ஒரு கூட்டத்திற்கு உயிர் பலி என்பதெல்லாம் வந்து கடந்த காலங்களை போலதான் கடந்து செல்லக்கூடிய செய்தியாக மாறி போயிடுது. பாதிப்புக்கு உள்ளானவர்களே அது குறித்து ஒரு விழிப்புணர்வோடு என்ன செய்யறதுன்னு முடிவெடுக்காத பொழுது எப்படி மாற்றம் நடக்கும்? இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நாம வந்து சமத்துவம் பேசுறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும் ஒன்னா இருக்கணும்னு பேசுறோம். அப்படி நல்லா இருக்கணும் ஒன்னா இருக்கணும்னு அப்ப அவங்க வந்து இருக்கும் பொழுது இவங்க ஒன்னா இருக்கணும்னு நினைச்சதுனாலதான் அவங்களை விட்டுருக்காங்க. ஆனா அந்த எண்ணம் அவர்கள்ட்ட இல்ல, அவங்க மருமகன்கிட்ட இல்ல, கூப்பிட்டு வந்த ஆளுகள்கிட்ட இல்ல. இதெல்லாம் கேட்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஆபத்தினுடைய எச்சரிக்கை போல இருக்கு. குறிப்பாக கடந்த 3-4 ஆண்டுகளாக இவ்வளவு பிரச்சனை, சமூக ரீதியான தாக்குதல்கள், சாதி ரீதியான சிக்கல்கள், சாதி ரீதியான அதாவது தட்டி வைக்கணும் பயமுறுத்தி வைக்கணுங்கிற எண்ணம் 2024லயும் வருதுன்னா இவங்க அதிகார மட்டம், அரசியல் மட்டம், சமூக தளம் எவ்வளவு பலகீனமானதா இருக்குது, எவ்வளவு சிக்கல். இதேதான் பிரச்சனை நடக்கிறதுக்கான காரணமே குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அதிகார பலம் நிக்கிறது தான். அப்ப காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டுருது, அந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய கைகள் கட்டப்பட்டுருது, சமூக தளத்திலையும் இவங்க பின்தங்கி இருக்கிறாங்க, இவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க. சோ எல்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சனை மூடி வைக்க மறக்கப்பட்டதுன்னா நிரந்தர அடிமைத்தனம் அங்க புகுத்தப்படுது, அச்ச உணர்வு புகுத்தப்படுது. அவங்க நீ நடமானாலே ஒரு குடும்பத்துக்கு பயந்து நடமாடக்கூடிய சூழல் அங்க உருவாகுது.
அப்ப எப்படி இது வந்து சமூக தளத்துல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம், ஒரு நல்ல சமத்துவம் வரும்? எப்படி இதெல்லாம் சரியாகி அந்த பகுதி வளர்ச்சி அடையும்? சமூக தளத்துல, அரசியல் தளத்துல, பொருளாதார தளத்துல எப்படி மாற்றம் வரும்? இதே தொடர்கதை ஆயிடுச்சுன்னா நினைச்சு பாக்குறதுக்கே அச்சமா இருக்கு. சோ அப்படின்னா முதல்ல வெளிப்படைய வேண்டியது சம்பந்தப்பட்ட மக்கள் அப்படிங்கிறது தான் நம்ம தரப்புல இருந்து முன்வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கு.